அன்பர்களுக்கு வணக்கம். இஸ்ரேலும் ஈரானும் இப்போது போர் நடத்தி கொண்டிருப்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். மிக பயங்கரமான போர் நடக்கிறது என்பதும் எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஊடகங்கள் வழியாக. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டிவியாக இருந்தாலும் ரேடியோவாக இருந்தாலும் செய்தித்தாள்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். ஆனால் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இருதரப்பிலும் மிகப்பெரிய சேதம் ஏற்படுகிறது. அவரவர்களின் அசையா சொத்துகள், அதாவது மிக மதிப்புமிக்க சொத்துகள் எல்லாம் இருதரப்பிலும் மிகப்பெரிய பேரழிவை தருகின்றன. மிக அதிநவீன போர் திறனும் ஆயுதங்களும் சக்தியும் கொண்டது என்று சொல்லப்பட்ட இஸ்ரேல், முன்னணி நாடுகளில் ஒன்று என்று சொல்லப்பட்ட இஸ்ரேல் இன்று மிகப்பெரிய சேதத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மிக பின்தங்கிய நாடு, அறத பழசான ஆயுதங்களை வைத்திருக்கிற நாடு என்று சொல்லப்பட்ட ஈரான் தாக்குதலும் மும்முரமாக இருக்கிறது. ஈரான் மிகப்பெரிய இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு புறம் இருந்தாலும், உண்மையில் சேதம் யாருக்கு, உண்மையில் யார் இங்கு வெற்றியாளன் என்பதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். ஈரான் பழமையான நாடு என்பது மட்டுமல்ல, ஈரானின் ஆயுதங்களும் அறத பழசானது. புதிதாக அவற்றுக்கு வாங்குவதற்கு பொருளாதார சூழ்நிலை பற்றாது, வாங்க இயலாது. எனவே புதிய ஆயுதங்கள் ஒன்றும் ஈரானிடம் இல்லை. எப்படித்தான் படைபலத்திலும் போர்த்தந்திரத்திலும் போர்த்திறனிலெல்லாம் முன்னணியிலுள்ள அதிநவீன ஆயுதங்களை கொண்ட, அதுவும் அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற ஒரு நாட்டை எப்படித்தான் சமாளிக்கப் போகிறதோ, வீம்புக்கு போய் வம்பில் மாட்டிக்கொண்டதோ என்றெல்லாம் பேசிக்கொண்டார்கள். அது பொய்க்கவில்லை என்பது போல இஸ்ரேலின் போர் விமானங்கள் எல்லாம் ஈரானின் வான்வழியில் இடம் வலம் பாராமல் சுற்றி கொண்டிருக்கின்றன. மட்டுமல்ல, அவற்றில் ஏற்படுத்துகின்ற சேதங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. ஈரானின் எண்ணெய் வயல்கள் எல்லாம் தீபற்றி எரிகின்றன. அரசு அலுவலகங்கள் இருந்த இடமே தெரியவில்லை. அணு விஞ்ஞானிகள் எல்லாம் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் அணு விஞ்ஞானிகளோடு சேர்த்தே அழித்து விட்டார்கள். அரசு அலுவலகங்களும் பொது இடங்களெல்லாம் கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் அழித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்துகிறது. மிகப்பெரிய இழப்பை ஈரான் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஈரானின் வான்தடுப்பு தளவாடங்கள் எல்லாம் தோல்வியுறும் போதும், ஈரான் பேரழிவை சந்திக்கும் போதும் ஈரான் சும்மா இருக்கவில்லை. ஈரான் எண்ணில் அடங்காத மிசைல்களை இஸ்ரேலை நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். இதில் பலாஸ்டிக் மிசைல்கள், ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் என பலவும் இருக்கவும் செய்கின்றன. அதுவும் கொத்து கொத்தாக ஆயுதங்களை அனுப்பி இஸ்ரேலை தாக்குகிறது. சரி, இவ்வளவு அதிநவீன தொழில்நுட்பமும் தொழில் திறனும் படைத்திறனும் எல்லாம் கொண்ட இஸ்ரேல் எல்லாவற்றையும் தடுத்து சமாளித்துக் கொண்டதா என்றால் அங்கேதான் பிரச்சனை. இஸ்ரேலால் அது முடியவில்லை என்பதுதான் உண்மை. அதானது ஈரானில் 10ல் 1 2வது உள்ளே சென்று இஸ்ரேலை தாக்குகிறது. இஸ்ரேலுக்கு பேரழிவை ஏற்படுத்துகிறது. இஸ்ரேலும் பேரு இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இது எப்படி சாத்தியம் என்றால் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது இஸ்ரேலின் போர் விமானங்கள் எல்லாம் ஈரானின் படைத்தளவாடங்கள், இராணுவ மையங்கள், இராணுவ வீரர்கள், இராணுவ தளபதிகளை கூட அழித்து விட்டார்கள். ஓரிரு தினங்களுக்கு முன்பு வந்த இராணுவ தளபதிகளை கூட கொன்று விட்டார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த அளவு மையங்களையும் இராணுவ தளவாடங்கள் சேகரிப்பு கிடங்குகளை எல்லாம் அழித்த போது கூட கொத்து கொத்தாக ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது ஈரான் இஸ்ரேலை நோக்கி. இஸ்ரேலிலும் அவர்கள் முடிந்த அளவு தடுத்து பார்க்கிறார்கள். ஆனால் அதையும் மிஞ்சி இஸ்ரேலுக்குள் புகுந்து பேரழிவையும் நஷ்டத்தையும் இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அழிவு என்பது வெறும் சொத்து மட்டுமல்ல, உயிரிழப்பையும் நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இது எப்படி சாத்தியம் என்று உலகமே வியக்கிறது. அதாவது ஈரான் நிறைய ஆயுதங்களை ஆயுதம் தயாரிப்பதே தொழிலாக கொண்டு தயாரித்து தயாரித்து பூமிக்கடியில் உள்ள கிடங்குகளில் சேகரித்து வைத்திருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது. அந்த அளவு ஆயுதங்களை கொத்து கொத்தாக இஸ்ரேலை நோக்கி அனுப்புகிறது. ஈரானின் தந்திரமும் அங்கேதான். நான் 10 எண்ணம் அனுப்பினால் ரெண்டாவது வந்து உன்னை தாக்கி பேரிழப்பை ஏற்படுத்தும், அல்லது அப்படி அனுப்புவதுதான் முறை என்று தோன்றுகிறது. அதாவது இங்கு தோல்வியை காண்பது என்னவென்றால் இஸ்ரேலின் வான் தடுப்பு தளவாடங்கள் தான். ஆனால் இஸ்ரேலிடம் இருப்பது எல்லாமே மிக சக்தி வாய்ந்த தளவாடங்கள். அமெரிக்காவின் தான் உட்பட ஆரோ 2, 3 என்ற வகையறா சார்ந்த ஆயுதங்கள் எல்லாம் இருந்த பிறகு கூட எல்லா ஆயுதங்களையும் தடுக்க முடியவில்லை. பெலாஸ்டிக் மிசைல் தடுப்பு தளவாடங்களும் எல்லாம் இருந்தபோது கூட இஸ்ரேலின் ஹை வேல்யூ ப்ராப்பர்ட்டிகள், அதாவது அதிக விலைமதிப்புள்ள சொத்துக்கள் எல்லாம் இஸ்ரேலும் இழந்து கொண்டிருக்கிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. இது எப்படி ஈரானால் சாத்தியமாகிறது என்றால் ஈரானும் இப்படிப்பட்ட தந்திரத்தை தான் கையாள்கிறது என்றே தோன்றுகிறது. அதானது இதற்கு முன்பே ஹமாஸ் தீவிரவாதிகள், ஹொய்திகள், மற்றபடி பல தீவிரவாத அமைப்புகளை வைத்து இஸ்ரேலிடம் மோதி மோதி இஸ்ரேலின் போர்த்திறன் என்ன, ஆயுதங்கள் என்ன, அவர்களின் போர் முறைகள் என்ன என்பதையெல்லாம் ஓரளவு ஈரான் கணக்கு போட்டதாகவே தோன்றுகிறது. எனவே அதை எப்படி தாக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை ஓரளவு தெரிந்து வைத்திருக்கிறது. எங்களுக்கு 10 எண்ணம் கிடைத்தால் இரண்டாவது உள்ளே சென்று தாக்கினாலே போதும், நாங்கள் வெற்றியாளன் தான் என்ற வகையில் தான் ஈரானின் தாக்குதல் இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு 100% இதை தடுக்க முடியவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இது அமெரிக்காவின் வான் தடுப்பு தளவாடங்களும் இராணுவ தளவாடங்களையும் ஒரு கேள்வியாக எழுப்புகிறது. சும்மா நாம் என்னிடம் அந்த ஆயுதம் இருக்கிறது, இந்த ஆயுதம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக் கொள்வதில் அல்ல. போர் என்று வரும்போது அதில் எந்த அளவுக்கு அது பயன்படுகிறது என்பதை வைத்துத்தான் ஆயுதத்தின் சக்தியும் பயனும் எல்லாம் நாம் மிக உறுதியாக சொல்ல முடியும். இங்கே அமெரிக்காவின் ஆயுதங்கள் எல்லாம் மிகப்பெரிய தோல்வியை தழுவதாகவே சொல்கின்றன. மட்டுமல்ல, இராணுவ தளவாடங்கள் எல்லாம், அதாவது வான் தடுப்பு தளவாடங்கள் எல்லாம் தோல்வியை சந்தித்திருக்கிறது. இதை சமாளிப்பதற்காக அமெரிக்கா என்ன சொல்கிறது? அவர் சூப்பர்சோனிக் மிசைல்களை ஈரான் அனுப்புகிறது, ஹைப்பர்சோனிக் மிசைல்களை ஈரான் அனுப்புகிறது என்று சொல்கிறது. இதுவரையும் ஈரான் அப்படிப்பட்ட மிசைல்களை எல்லாம் சோதித்ததாக எந்த அடையாளமோ எந்த வரலாறோ இல்லை. அப்படி திடீரென்று சோதிப்பதற்கோ அல்லது தயாரிப்பதற்கு கூட இது என்ன சாதாரண சிவகாசி பட்டாசு போல தயாரிக்க முடிகின்ற ஒரு விஷயமா என்ன? அப்படியெல்லாம் தயாரிக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா சொல்வதில் உண்மை இல்லை. இங்கு நடப்பது என்னவென்றால் அமெரிக்காவின் தளவாடங்கள் எதிர்பார்த்த போல ஒரு பலனை தரவில்லை. அதானது அதன் செயல்பாடு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. அயன்டோம் போன்ற வான்தடுப்பு தளவாடங்கள் இருந்தபோது கூட இஸ்ரேலால் ஏன் தடுக்க முடியவில்லை?
அப்படி தடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வருமாயின் இங்கேதான் இந்தியாவை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்தியா S-400 என்ற வான்தடுப்பு தளவாடத்தை வைத்துதான் பாகிஸ்தானின் மிகப்பெரிய அசுரத்தனமான தாக்குதலை கூட சமாளித்தது இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் இந்தியாவின் மிக முக்கியமான நகரங்களை எல்லாம் குறிவைத்து மிக கொடூரமான தாக்குதலை தான் நடத்தியது. ஆனால் அவற்றில் கிஞ்சித்தும் இந்தியாவிற்குள்ளே வராமல் இந்தியா தடுத்து கையாண்டது என்பதுதான் மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. இங்கு கவனிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இதே தளவாடத்தை தான் ரஷ்யா வைத்திருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து தான் இந்த தளவாடமும் வாங்கப்பட்டது. ஆனால் உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவால் கூட உக்ரைனின் தாக்குதலை இந்த தளவாடத்தை வைத்து தடுக்க முடியவில்லை. ஆனால் இந்தியா தடுத்திருக்கிறது. இங்குதான் இந்திய விஞ்ஞானிகள் அல்லது இந்திய இராணுவ மையங்களில் இருக்கின்ற ஆராய்ச்சி கூடங்கள் அவற்றை வாங்கி அவற்றை மறுபடி மோடிஃபிகேஷன் செய்து அவற்றை நமக்கு உகந்ததாக மாற்றி இருக்கிறார்கள். அதற்கு தகுந்தபடி செயல்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, சரியான கணக்கு கூட்டல்களும் திட்டமிடல்களும் சிஸ்டமேட்டிக்காக செயல்பட்டதன் விளைவுதான் ஒன்று கூட இந்தியாவை தாக்காமல் இந்தியாவால் சமாளிக்க முடிந்தது. பாகிஸ்தானும் கொத்து கொத்தாக அனுப்பி பார்த்தது ட்ரோன்களை எல்லாம். அதே போல பாகிஸ்தான் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி பார்த்தது. ஆனால் ஒன்று கூட இந்தியாவில் வராமல் பார்த்து கொண்டது. இது இந்தியா மற்ற நாடுகளை எல்லாம் மிகவிட உயர்ந்தது, பெரியது, பெரிய சக்தி வாய்ந்ததெல்லாம் தற்பெருமை பேசுவதல்ல இதன் நோக்கம். உண்மையில் நடந்தது இப்படித்தான். பாகிஸ்தான் செய்தபோது மிக சிறந்த திட்டமிடலும் மிக சிறந்த கணிப்புகளும் மிக சிறந்த எடைபோடலுடன் செயல்பட்டதால் மட்டும்தான் இந்தியாவால் இதை சமாளிக்க முடிந்தது. இந்தியா மிக குறுகிய நேரத்தில் கொடூரமான தாக்குதலை கொடுத்து அவர்களுக்கு சமாளிக்க முடியாமல் போர் நிறுத்தத்தை அவர்கள் கெஞ்சும் அளவுக்கு அவர்களை கொண்டு வந்து கெஞ்சியதும் போரை நிறுத்தியதும் இந்தியாவின் ராஜ தந்திரங்களில் ஒன்று. ஏனென்றால் எந்த நாடானாலும் எந்த வல்லரசானால் கூட போரை தொடர்ந்து செய்யுமாயின் அது மிகப்பெரிய இழப்பையும் நஷ்டத்தையும் பிரச்சனையையும் சந்திக்கும். அதே நேரத்தில் குறுகிய காலத்தில் அது முடித்திருக்க வேண்டும். அதைத்தான் இந்தியா சரியாக திட்டமிட்டு செயல்பட்டதன் விளைவு இந்தியாவால் சரியாக துவங்கி சரியான தாக்குதல் எதிரிக்கு கொடுத்து சரியான நேரத்தில் அதை நிறுத்தி தன்னை காத்துக்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, operation success but protection is lost அப்படி என்கிற ஒரு நிலைமைத்தான் இஸ்ரேலும் ஈரானும் இங்கு அடைந்திருக்கிறது. அதானது தாக்குதல் ஈரானிடம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் எல்லாமே சக்சஸ், ஈரானை மிகப்பெரிய சேதத்தை எல்லாம் ஏற்படுத்தியது உண்மை. ஆனால் தன்னை பாதுகாத்துக் கொள்ள இஸ்ரேலால் முழுசுமாக முடியவில்லை என்பது உண்மை. அதே போலதான் ஈரானால் கூட அவர்கள் திட்டமிட்ட போல ஓரளவேனும் இஸ்ரேலுக்குள் பெரும் நஷ்டத்தையும் தாக்குதலையும் சேதத்தை எல்லாம் ஏற்படுத்த முடிந்திருக்கிறது. ஆனால் தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஈரானாலும் முடியவில்லை. இங்கு கவனிக்கப்பட வேண்டியது ஒரு விஷயம் என்னவென்றால், அதிநவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் வைத்திருந்த இஸ்ரேலால் ஏன் முடியவில்லை என்பதுதான். இனி என்ன நடக்கும் என்றால், இஸ்ரேலின் இழப்புகள் கூடும்போது அமெரிக்கா ஏதாவது ஒரு காரணத்தை, எங்களை தாக்கிவிட்டார்கள், எங்கள் தூதரகத்தை தாக்கிவிட்டார்கள் என்று ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி களத்தில் இறங்கி ஈரானை முடித்து வைக்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் ஈரான் எங்கிருந்து தான் இவ்வளவு ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்று தெரியாத அளவுக்கு தாக்குதலை துணிந்து நடத்தி கொண்டும் இருக்கிறது. ஆனால் இதை முற்றுப்புள்ளி வைத்துவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இஸ்ரேலின் கைதான் ஓங்கும் என்பதிலும் சந்தேகமில்லை.
அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு சேதத்தை ஏற்படுத்துவதற்கு ஈரானால் முடிந்திருக்கிறது என்பதும் உண்மை. அதானது, நான் உனக்கு ஒரு சேதத்தை அல்லது உனக்கும் ஒரு தாக்குதலை தந்துவிட்டு தான் வீழ்வேன் என்கிற வகையில் தான் ஈரானும் இருக்கிறது. ஆக இஸ்ரேலின் கை ஓங்கினாலும் அதுவும் மிகப்பெரிய விலைமதிப்பான நிறைய இழந்திருக்கிறது. அதே நேரத்தில் ஈரான் அணு ஆயுத விஞ்ஞானிகளை எல்லாம் இழந்திருக்கிறார்கள், அணு ஆயுத கூடங்களை இழந்திருக்கிறார்கள், இராணுவ உயர் அதிகாரிகளை எல்லாம் இழந்திருக்கிறார்கள். ஏன் புதிதாக வந்த இராணுவ அதிகாரிகளை கூட இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கிறது. ஆக ஈரானின் இழப்பு கொஞ்ச நஞ்சமல்ல. தோல்வி என்பதும் சந்தேகம் இல்லைதான். ஆனால் அதே நேரத்தில் ஈரானுக்கு இஸ்ரேல் அதிநவீனம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த படைபலசாலிகளை எல்லாம் தாக்குப்பிடிக்கவும் எதிர்க்கவும் முடிந்திருக்கிறது என்பதில் மறுப்பதற்கில்லை.